மகளிர் என்ற தலைப்பில் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது சுதா மூர்த்தி அவர்கள். இன்ஃபோசிஸ் அவர்கள் அந்த நிறுவனத்தினுடைய அவர் ஃபவுண்டர் அப்படின்னு சொல்லலாம். அப்படி அந்த நிறுவனத்தினுடைய மிக சிறந்த பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அந்த சுதா மூர்த்தி அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏன் வந்து இவங்களை இப்போ பார்க்குறோன்னா, இன்று இப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கிறதுனால அவங்கள பற்றி நம்ம பார்க்குறது ஒரு எல்லா பரிணாமங்களிலும் மிகச்சிறந்த பெண்ணாக இருக்கிறதுனால அவங்கள பற்றி பார்க்குறோம். பொதுவாக நம்ம பெண் அப்படின்னு சொன்னால் மகளிர் தினமோ அந்த எந்த இதனாலும் நம்ம என்ன நினைப்போம்னா, இந்திரா காந்தியை பற்றியோ, கல்பனா சாவ்லா பற்றியோ, சரோஜினி நாயுடு பற்றியோ, இப்படி வேலு நாச்சியாரை பற்றியோ, இப்படி பழைய அவங்கள ஏற்கனவே இருந்தவங்க அவங்களும் ஜெயலலிதா பற்றியோ அப்படி தான் நினைப்போம். ஆனால் இன்று தற்பொழுது நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் பத்மஸ்ரீ, பத்மபூஷன் விருதுகளை பெற்ற சுதாமூர்த்தி அவர்களை பற்றி ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, அவங்க வந்து மிகச்சிறந்த மாணவி. முதல்ல அவங்க மிகச்சிறந்த முதல் பொறியாளர், அதுவும் கூட மகளிராக இருந்து அவங்க வந்து கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவங்க. அவங்க அப்பா வந்து ஒரு அறுவை சிகிச்சை மருத்துவர், அம்மா வந்து ஒரு ஆசிரியர். இவங்க வந்து பொறியியல் இளங்கலை பொறியியல் பட்டம் வந்து வாங்கும்போது அங்கே வந்து படித்தவங்களில் பெண்களில் இவங்க ஒரு ஆள் தான் படிச்சிருக்காங்க, மற்ற எல்லாருமே ஆண்கள். எல்லாரும் வந்து ஒரு மாதிரி நினச்சப்ப அந்த பெங்களூரில் அங்கே படித்தப்போ இவங்க அந்த எந்த ஒரு இதுவும் இல்லாமல், பயமும் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் அங்கே பிஏ முடித்து அடுத்து எம்இயில் தங்கப்பதக்கம் வாங்கி ஒரு சிறந்த மாணவியாக ஒரு நல்ல பெண்ணாக இருந்திருக்காங்க. இது முதல்ல ஒரு பெண் வளரும் பொழுது. அடுத்து அவங்க இப்போ வேலைக்குன்னு பார்க்கும்போது டெல்கோ நிறுவனத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, ஆண்கள் மட்டும் இதுக்கு வந்து விண்ணப்பித்தா போதுங்கிற அந்த இதை பார்த்தோன்னே இவங்களுக்கு ரொம்ப மனசு வந்து கஷ்டமாக இருந்தது. அது ஏன் அந்த மாதிரி போட்டிருக்காங்க, பெண்கள் ஆண்கள் என்ன பாலின வேறுபாடுன்னு சொல்லிட்டு அது அந்த வேலைக்கு அவங்க விண்ணப்பித்து அதுக்கப்புறம் அதுலேருந்து அவங்க முன்னேறி டாட்டா நிறுவனத்தோட வேலை பார்த்து அந்த வேலை பார்த்துட்டு இருக்க போது தான் நாராயணமூர்த்தி அவர்களை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இருவரும் மனம் புரிந்துட்டு நாராயணமூர்த்திக்கு தானும் ஒரு மிகப்பெரிய, அதாவது டாட்டா மாதிரியே தானும் வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தை, ஐடி நிறுவனத்தை கொண்டு வரணும்னு ஆசை.
அதனால் இவங்க முத முதல்ல வச்சிருந்த அந்த 10,000 ரூபா அதை கொடுத்து தான் அவர் வந்து இந்த இன்ஃபோசிஸ் அப்படிங்கிற இந்த இதை வந்து ஐடி நிறுவனத்தை வந்து ஆரம்பித்தார். இதனோட கிளைகள் இப்பொழுது எத்தனையோ இருக்குது, எவ்வளவோ சாதிச்சிருக்காங்க. இவங்க இப்போ ரிஷி சுனக் அவர் தான் இவங்களோட மாமியாராகவும் இருக்காங்க. இப்படி எல்லா, அதாவது ஒரு நல்ல மனைவியாக, அப்படி இரண்டு பேருமே திறமைசாலிகளாக இருந்தும் கூட அவர் வந்து திருமணம் ஆன பிறகு குழந்தைகள் 2 குழந்தைகள் பிறந்தபோது கூட குழந்தைகளை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து இந்த இதை ஆரம்பித்து நடத்துங்கன்னு சொல்லி தான் வந்து குழந்தைகளை மிக அழகாக இன்று கூட பேரண்டிங், ஆர்ட் ஆஃப் பேரண்டிங், குழந்தைகள் எப்படி வளர்க்குறது, வேல்யூஸோட எந்தெந்த மாதிரி இது இவ்வளோ பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் எவ்வளவு எளிமையாக இருக்கணுங்கிறத எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருக்காங்க நாராயணமூர்த்தி அவர்கள். சிறந்த மாணவியாக, ஒரு இல்லத்தரசியாக, ஒரு நல்ல மனைவியாக, மிகச்சிறந்த தாயாக, நல்ல ஒரு மாமியாராக, நல்ல ஒரு மருமகளாக எல்லா விதத்திலையும் இருக்கிற இந்த சுதாமூர்த்தி அவர்களை மாண்புமிகு மகளிராக இந்தியாவின் மிகச்சிறந்த குடியரசு தின விருதுகளை பெற்ற, அதாவது குடியரசு விருதுங்கிறது, அதாவது பத்மஸ்ரீ பத்மபூஷன்கிறது மிக பெரிது, அதையும் பெற்ற அவர்களை நான் இன்று இந்த மாண்புமிகு மகளிர் இதில் கூறுவதற்கு, அவர்களை பற்றி பெருமையாக கூறுவதற்கு மிக சிறந்த எழுத்தாளரும் கூட, அதே மாதிரி பேச்சாளர், கன்னடம், மராத்தி, ஆங்கிலம் எல்லாவற்றிலும் அழகான நிறைய நூல்களை எழுதியிருக்கார். குழந்தைகளுக்காக நிறைய நூல்களை எழுதியுள்ளார். இப்படி பன்முக திறமையாளரான அவர்களை பற்றி இந்த மாண்புமிகு மகளிர் நிகழ்ச்சியில் பேசுவதில் பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.